ஏசியாவில் நம்பர் ஒன் பணக்காரராக இருக்கக்கூடிய அம்பானி ஃபேமிலி அவங்களுடைய திருமண நிகழ்ச்சி பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ இந்தியாவிலேயே நம்பர் ஒன் பணக்காரர் சொல்லலாம். இந்தியாவில் மட்டும் இல்ல, ஏசியாவிலே நம்பர் ஒன் பணக்காரர். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய பணக்காரர்கள் அப்படின்ற பட்டியலை தான் நாம பார்க்கிறோம். ஸோ வேர்ல்டுலேயே டாப் டென்னுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பணக்கார வீட்டை திருமணம் எந்த அளவுக்கு ஆடம்பரமா நடக்குது, ஸோ இந்த உலகத்திலே இது போல ஒரு திருமணம் நடக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த திருமணம் பத்தின முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க, சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. அந்த திருமண நிகழ்ச்சிக்கு நம்மளால நேரடியாக போக முடியாது. ஸோ அங்க என்ன நடந்துச்சுன்றதை நாம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு விஷயமும் பார்க்கும்போது வியப்பா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவில் மட்டும் இல்லை, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பணக்காரர்களும் பார்த்தீங்கன்னா அந்த திருமணத்துக்கு வந்திருக்காங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெரிய ஆர்டிஸ்ட், அதாவது பார்த்தீங்கன்னா சினிமா துறை சார்ந்தவங்களும் இருக்கட்டும், அரசியல் சம்பந்தமா இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்களா இருக்கட்டும், ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா டாப் டென் லெவலில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருமண நிகழ்ச்சி வந்திருக்காங்க. இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை நகரமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருமண நிகழ்ச்சியில மூழ்கி கிடக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. ஸோ மும்பையில இருக்கக்கூடிய நிறைய ஏழை எளிய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த திருமண நிகழ்ச்சி மூலியமா அவங்க பல்வேறு உதவிகளை பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா புதுமண துணி, புது துணிகள், அவங்களுக்கு வந்து உணவு, இது மாதிரி எல்லா விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நல்ல நாள்ல, அதாவது அவங்க பையனுக்கு கல்யாணம் நடக்கக்கூடிய இந்த நல்ல நாள்ல யாருமே வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மாநிலமா இருக்கட்டும், மும்பையில வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா யாருமே வந்து உணவுக்கு பஞ்சம் இருக்க மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லாருக்குமே உணவு கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்த வந்து அவங்க பண்ணிருக்காங்க. ஸோ சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லாம அவங்களுடைய தொழில்துறை சம்பந்தமான அனைத்து நிறுவனங்களும், அது எந்த நிறுவனமான இருக்கட்டும், அவங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் ஆஃப் நிறுவனம் வந்து இந்தியாவில் இருக்கு, வேர்ல்டு லெவல்லையும் இருக்கு. ஸோ அங்க இருக்க வேலை செய்யக்கூடிய எல்லா பணியாட்களுக்கும் அவங்களுடைய திருமண நிகழ்ச்சிக்காக அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்தந்த துறைக்கு ஏற்றா போல கிஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பரிசு தொகையும் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து நம்மளே டிவி செய்தியெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ அம்பானி ஃபேமிலிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் நிகழ்ச்சி நடக்கும்போது அவங்களோட மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள் வந்து மேட்ச் பார்க்கணுன்றதுக்காக அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பள்ளி சிறார்களை வந்து இலவசமாகவே வந்து கிரவுண்டை கூட்டிட்டு வந்து காமிப்பாங்க. நம்மளே பார்த்துருக்கோம், ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் பேருக்கு மேலே கூட்டு வந்து அந்த கிரிக்கெட் நிகழ்ச்சியை வந்து காமிப்பாங்க. ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பெரிய பணக்கார குடும்பமாக இருந்தாலும் ஏழை எளிய மக்களுக்கு எவ்வளவு எந்த விதத்தெல்லாம் உதவ முடியுமோ அந்த விதத்தெல்லாம் வந்து அவங்க சின்ன சின்ன உதவிகளை வந்து கண்டிப்பா செய்யறாங்க. அதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ முதற்கட்டமா வந்து பாத்தீங்கன்னா நேற்று வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது திருமணம் நடந்தது. ஸோ இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய மகனோட திருமணத்துக்கு முன்னாடியே ஒரு ஐம்பது திருமணங்களை வந்து ஏற்பாடு பண்ணி அதையும் சிறப்பா வந்து பண்ணாங்க. அதுக்கு ஏ டு Z எல்லா செலவுகளையும் அவங்களே வந்து ஏத்துக்கிட்டாங்க. ஸோ இந்திய வரலாற்றில் இது போல ஒரு திருமணம் எங்கேயுமே நடக்கல அப்படின்ற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமண நிகழ்ச்சி நடக்குது. ஸோ ஆஹ் இந்தியாவில் இருக்கக்கூடிய கடைகோடி மக்கள் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த இந்த விழா வந்து தெரியணும் அப்படின்ற விஷயத்துல அவங்க முன்மாதிரியா இருக்காங்க. ஸோ நம்ம பதிவில நம்ம போட்டிருப்போம், இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க, திருமணத்துக்கு அதிக செலவுகள் பண்ணுவாங்க. அது போல இது மாதிரி வேர்ல்டு லெவல்ல பணக்காரா இருக்கிறவங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவு ஆடம்பரமான அந்த திருமண நிகழ்ச்சியை வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ இந்தியாவிலேயே இது வரைக்கும் மன்னர் காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் யாருமே இது மாதிரி ஒரு திருமண நிகழ்ச்சியை நடத்துறதுன்னு சொல்லலாம். ஸோ இறுதியா வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகமே வியந்து பார்க்கக்கூடிய விதத்துல தான் அம்பானியின் குடும்ப இந்த திருமண நிகழ்ச்சி வந்து பார்த்து நடைபெற்றிருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த அளவுக்கு ஆடம்பர ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி திருமண நிகழ்ச்சியை வந்து நடத்துறாங்கன்ற தகவலை அவங்களும் தெரிஞ்சிருப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற விதமான அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.